இவனுங்க மேல வழக்குகள் இருக்கு. இந்த மாதிரி ஒரு கேங், ஒரு இருபது பேர் கேங் ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதுல வந்து நம்ம இப்ப இந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த ஜாஃபர்ன்றவன் மூணாவது டாப் த்ரீல இருக்கான். airport போறானுங்க, அங்க இருக்கக்கூடிய ஃபிளைட் அவனுங்களுக்கு தெரியும் டெஸ்டினேஷன் வந்து மும்பை ஆர் ஹைதராபாத், பட் எங்க போனாலும் அங்க போய் கடைசியா போய் சேருவானுங்க இல்லையா? அதனால ஏதோ ஒரு ஃபிளைட் பிடிச்சிட்டு பைக் அட்வான்ஸா இங்க இருக்குது சார். மொத்தம் மூணு பேர், ரெண்டு பேர் ஃபிளைட்ல வரான், ஒருத்தன் அட்வான்ஸா இங்க வந்திருக்கிறான். அவன் தான் அந்த பைக் இங்க வச்சிருக்கான்.
அடுத்த டாபிக் என்ன
போகும்போது பைக் அங்க நிறுத்திட்டு போயிடுறானுங்க ட்ரெயின்ல, airport ல வெளியே அது ஒரு இடத்துல. அதனாலதான் இந்த டூ வீலர் ஸ்டாண்டுன்னு சொன்னேன் இல்லையா, ஸ்நாச்சிங் நடந்தோடனே எல்லா டூ வீலர் ஸ்டாண்டையும் செக் பண்ண சொன்னது அதனால தான். encounter தான் நம்ம ஒன்றும் திட்டமிட்டு பண்றது இல்லையங்க. நீங்க அப்படி பண்ண மாதிரி கேட்குறீங்க.
சார், வெளி மாநிலத்தில் வரக்கூடிய கொள்ளையர்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கும் வகையில் வந்து
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் பண்ணல. இது இது நடந்தது, போலீஸ் அவங்க ஒர்க்கு பண்ணும்போது தன்னிச்சையாக நடந்தது.
எச்சரிக்கை கொடுக்கும் வகையில்
இல்ல சார், அதுல வந்து இந்த இறந்து போன அந்த குலாம்ன்றவன் பின்னாடி பில்லியன் ரைடரா அவன் தான் ரைட் பண்றான்.
ஓட்டுறாரு
சார், அந்த encounter சம்பவத்தை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? நான் ரெண்டு ரவுண்டு வந்து போலீஸோட வாகனத்துல பாஞ்சிருக்கீங்க, கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க எப்படி நடந்தது.
ம் சம்பவம் நடக்கும்போது நான் இல்லை, இருந்தாலும் இவங்க சொன்னதை வச்சு பார்க்கும்போது அவன் வந்து எடுத்து சுடுறான், ரெண்டு ரவுண்டு சுடுறான். அது போலீஸ் மேலே படாமல் போலீஸோட வாகனம் பொலிரோ வாகனத்தில் படுது. அப்புறம் போலீஸ் வந்து தற்ப தற்காப்புக்காக மறுபடியும் சுட்டக்கூடாதுன்னு ஒரே ஒரு ரவுண்டு தான் சுடுறாங்க.
சார், இவங்க டார்கெட் ஏன் chennai யா இருந்துச்சு, ஏன் மூதாட்டி மூதாட்டிகளையும் தான் பண்ணியிருக்கான் ஏற்கனவே? அதாவது
அதாவது நீங்கள் நான் சொன்னதை கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், மார்னிங் ஃபோர் ஓ கிளாக் வரோம், ஃபோர் ஃபிஃப்டீனுக்கு ஒரு ஃப்ளைட்டில் வரோம். நாங்கள் இறங்கி வெளியே வந்து சிக்ஸ் ஓ கிளாக் அஃபென்ஸ் இல்லையா, அஃபென்ஸ் பண்ணி முடிச்சுட்டு மறுபடியும் டென் ஓ கிளாக்லாம் அங்கே airport போயிட்டு ஏதோ ஒரு பர்டிகுலர் அதுக்கு வர்ற மாதிரி வந்து இறங்கி இதை பண்ணிட்டு போயிடுறாங்க. நம்ம chennai விட்டு போயிருந்தால் அவங்கள போய் பிடிக்கிறது கஷ்டம். அந்த ஏரியாலாம் இவங்க இவங்க சொல்லக்கூடிய அந்த அம்பிவேலி ஏரியான்றது இந்த கேங் இருக்கிற இடங்க ஜென்ரலாக உள்ளார போய் யாரையும் arrest பண்ணுறதுன்றது கொஞ்சம் கஷ்டம்னு சொல்கிறாங்க.
அதாவது ட்ரெஸ்ஸிங்லாம் ஏதாவது சேஞ்ச் பண்றாங்களா இல்ல வந்துட்டு அப்படியே வந்துட்டு அப்படியே அஃபென்ஸ் பண்ணிட்டு அப்படியே
இல்லை, ஒரு சின்ன பேக் வச்சிருக்கிறாங்க, அதில் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறாங்க, பட் ஷூ சேஞ்ச் பண்ணல. ஷூ ஒரு முக்கியமான காரணம் நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணோம்.
அந்த பாண்டியன் அவர் முக்கியமா ஐடென்டிஃபை பண்ணாருன்னு சொன்னீங்க இல்லையா? பைக்ல போகும்போது ஒரு ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கான், அதே ட்ரெஸ் அங்க உள்ள இருக்கும்போதும் இருந்ததா இல்ல?
இல்லை, அது ட்ரெஸ் அவனுக்கு பொதுவாக மாற்றுவானுங்கன்னு எங்களுக்கும் தெரியும். பட் ஷூ மாற்றுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்ட்டு ஷூ வச்சு பார்த்தோம்.
பைக் எங்க எடுத்தாங்க?
பைக் வந்து பிதர்லேருந்து Bidar register, Karnataka registration check பண்ணாங்க,
இல்ல இல்ல பைக் இங்க எப்படி அவங்களுக்கு கிடைச்சது?
கொண்டு வந்திருக்காங்க. அதில் ஒன் ஆஃப் the accused வந்து பிதர் தானே, அவன் கொண்டு வந்திருக்கான்.
சார், இப்போ எத்தனை செக் போஸ்ட் தாண்டி எவ்வளோ தூரம் வந்து ட்ராவல் பண்ணியிருக்காங்கன்றது தான் கேள்வி.
சார், ஜாபருடைய ரோல் என்ன சார்?
செக் போஸ்ட்டில் வந்துருக்கலாம், இல்லைன்னா நம்ம இதில் கூட்ஸ் ட்ரெயினில் போட்டு வரலாம். இந்த மாதிரி நிறைய வாய்ப்பு இருக்குது. அது என்னென்னு செக் பண்ணாதானே தெரியும்.
சார், இப்ப
சார்
உட்காருங்க.
சார் இப்ப arrest ஆனதுல இந்த மூணு பேர்லயும் இந்த மகாராஷ்டிரா போலீஸ் வந்து ஏற்கனவே தேடப்படும் குற்றவாளியை அறிவிச்சிருந்தாங்களா சார்? அந்த மாதிரி ஏதாவது
இல்லை, இவனுங்க மேல வழக்குகள் இருக்கு. இந்த மாதிரி ஒரு கேங், ஒரு இருபது பேர் கேங் ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதுல வந்து நம்ம இப்ப இந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த ஜாஃபர்ன்றவன் மூணாவது டாப் த்ரீல இருக்கான்.
இப்போ அவங்க போலீஸ் ஏதாவது கேட்டிருக்காங்களா சார் நம்ம கிட்ட ஏதாவது சொல்லியிருக்காங்க
இல்லை, நாம சொல்லியிருக்கிறோம்.
இந்த சம்பவம் நடந்த உடனே எல்லாருமே
சார், நம்ம தற்காப்புக்காக ஒரு ரவுண்டு சொல்றோம். அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லயே ஷார்ட் டெட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
அது சுடக்கூடிய அதிகாரியோட இதை பொறுத்து, கேமை பொறுத்து இருக்கு இல்லையா?
சார், பப்ளிக் எவ்வளோ அவேரா இருந்தாங்க சார்?
மெயின் ஷார்ட் டெட்டுக்காக
இப்போ உடனடியாக ஹண்ட்ரட் கால் பண்றாங்களா, அவங்க பேனிக் ஆகிட்டு அதுக்கப்புறம்
இல்லை, நமக்கு உடனே வந்துருச்சு. அதனால தானே எனக்கு நம்ம உளவுத்துறையில் ராமமூர்த்தி ஆறரை மணிக்கு சொல்றாரு. சொல்லி அலர்ட் பண்ணும்போதே அவனோட நம்ம போலீஸ் அலர்ட் ஆகி மொத்தம் ஒரு ஐம்பது அறுபது இடத்துல செக்கிங் ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால தான் அவன் நிறுத்துறான். இல்லைன்னா இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் பண்ணியிருப்பான்.
அந்த செயின் ஸ்நாச்சிங் நடக்கக்கூடிய இடங்கள்னு சொல்லி நம்ம கண்டறிஞ்சு ஒரு வெஹிக்கிள் செக் பாயிண்ட்லாம் நிறைய போடுவோம் சார். அந்த இடத்துல
மார்னிங் வந்து ஆன்டி ஸ்நாச்சிங் பெட்ரோல்னு போடுறோம் நாம. இவ அந்த ஆன்டி ஸ்நாச்சிங் பெட்ரோலை நம்ம அலர்ட் பண்ணி விட்டோம் காலையில். அது ஒன் ஆஃப் the reason வந்து இவனுங்க சீக்கிரம் இவனுங்களோட திட்டத்தை வந்து முடிச்சுக்கிட்டு airport போறானுங்க. airport ஆரம்பிக்கும் போது ஒருத்தர் கேட்டார், இவனுங்க ரிட்டர்ன் ஃப்ளைட்லாம் புக் பண்றதில்ல, இவங்க வேலை முடிஞ்சோடனே போய் ஃப்ளைட்டு டிக்கெட் வாங்கிட்டு போறாங்க. ஃபர்ஸ்ட் சைதாப்பேட்டை ஆறு மணிக்கு, அடுத்துதான் திருவான்மியூர், கடைசியாக முடிக்கிறது கிண்டி.
எங்க முடிக்கிறாங்க?
சார், இன்சிடென்ட் முடிஞ்சோடனே எந்த ஃப்ளைட் அவைலபிலிட்டி இருக்கோ அந்த ஃப்ளைட் எடுக்கிறாங்க.
ஆமாம், airport போறானுங்க. அங்கே இருக்கக்கூடிய ஃப்ளைட் அவனுங்களுக்கு தெரியும் டெஸ்டினேஷன் வந்து மும்பை ஆர் ஹைதராபாத். பட் எங்கே போனாலும் அங்கே போய் கடைசியாக போய் சேருவானுங்க இல்லையா? அதனால ஏதோ ஒரு ஃப்ளைட் பிடிச்சிட்டு.
What is the quantum of loss?
Twenty லேட் என்ட்ரியால் எல்லாம் ரிப்பீட் பண்ண வேண்டியது.
எவ்வளவு நகையை வந்து பறிச்சான் அந்த ஆறு
Twenty six point five sovereigns approximately. இல்லை, வெப்பன் வச்சிருக்கிறானுங்க, பட் யூஸ் பண்ண வேண்டியதும் தேவை வரலையாட்டிருக்கு. பிஸ்டல் வச்சிருந்துருக்கானுங்க இல்லையா? பைக் அட்வான்ஸாக இங்கே இருக்குது சார். மொத்தம் மூணு பேர், ரெண்டு பேர் ஃப்ளைட்டில் வரான், ஒருத்தன் அட்வான்ஸாக இங்கே வந்திருக்கிறான். அவன் தான் அந்த பைக் இங்கே வச்சிருக்கிறான்.
அடுத்த டாபிக் என்ன
போகும்போது பைக் அங்கே நிறுத்திட்டு போயிடுறானுங்க ட்ரெயினில், airport இல் வெளியே அது ஒரு இடத்துல.
airport.
அதனால தான் இந்த டூ வீலர் ஸ்டாண்டுன்னு சொன்னேன் இல்லையா, ஸ்நாச்சிங் நடந்தோடனே எல்லா டூ வீலர் ஸ்டாண்டையும் செக் பண்ண சொன்னது அதனால தான்.
அடுத்த இதே போல வந்து சம்பவம் நட நடைபெறாமல் இருக்க கண்காணிப்பதற்கு வேற ஏதாவது தனி
நல்லா இன்னும் அதிகப்படுத்துவோம். இந்த ஆன்டி ஸ்நாச்சிங் பெட்ரோல்னு சொல்கிறது இன்னும் அதிகப்படுத்துவோம்.
சார், இப்போ இந்த வெளிமாநில கொள்ளையர்கள் வந்து இப்போ வந்து encounter செய்யப்பட்டாங்க.
வெளி மாநிலத்தில் வரக்கூடிய கொள்ளையர்களுக்கு
இது மாதிரி செ- சென்னையில் உள்ள செ- சென்னையில் உள்ளவங்க செயின் பறிப்புகளில் ஈடுபட்டால் encounter செய்யப்படுவார்கள்.
encounter தான் நம்ம ஒன்றும் திட்டமிட்டு பண்ணுறது இல்லையங்க. நீங்கள் அப்படி பண்ண மாதிரி கேட்குறீங்க.
சார், வெளி மாநிலத்தில் வரக்கூடிய கொள்ளையர்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கும் வகையில் வந்து
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் பண்ணல. இது இது நடந்தது.
எச்சரிக்கை கொடுக்கும் வகையில்.
போலீஸ் அவங்க ஒர்க்கை பண்ணும்போது தன்னிச்சையாக நடந்தது.
சரி, எதுக்கோ ரெக்கவரி ஆயிடுச்சு. ஹார்ட் ஒர்க் பண்ண அந்த அஃபிஷியல்ஸ்க்கு ஏதாவது ரிவார்டு கொடுக்குறீங்களா?
கண்டிப்பாக கொடுப்போம்.
கொடுப்பீங்களா?
அதான் வர சொன்னேன் அந்த இன்ஸ்பெக்டர் தான்.
சார், இந்த சார் இந்த ரவுடி மோட்டிவ் மாடர் ஸ்டாப் பண்றதுக்கு வேற என்ன சார் பப்ளிக்ல?
இது முடிஞ்சிருச்சா? இல்லை இதில் வேறு ஏதாவது கேள்வினா?
சார், இது நாலாவது encounter chennai நீங்க பொறுப்பேற்ற
நாம் அப்படிலாம் ஒரு நம்பர்லாம் வச்சு பண்ணுறது இல்லைங்க. நீங்கள் தான் பெருசு பண்ணுறீங்க. ம்
கன்னோட வந்து airport ல வந்துட்டு போறாங்களா இல்லாட்டி பைக்ல இருக்குன்னு சொல்றீங்க, அது திரும்பி எப்படி அது
அதுதான் அந்த இது இன்னும் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கு. ஏன்னா ரெண்டு பேரும் வந்து ஃப்ளைட்ல போறானுங்க, ஒருத்தன் ட்ரெயின்ல போறான். பைக்கை ஒரு இடத்துல வச்சுட்டு போறான். அப்போனா மறுபடியும் வர்றதுக்கூடிய பிளான் இருக்கு என்னன்னு இன்வெஸ்டிகேஷன் இப்போதான் முடிஞ்சிருக்கு, கண்டுபிடிச்சிருவாங்க.
பிளான்?
இப்போ இந்த ஹெச்எஸ் நீங்கள் சொன்னீங்களே சார், இதில் வந்து இப்போ நிறைய பண்ணியிருக்கோம். We have track down several.
ஆமாம், சென்னையை பொறுத்த வரைக்கும் யாரோ ஹிஸ்ட்ரி ஷீட் கேட்டீங்க இல்லையா, சென்னையை பொறுத்த வரைக்கும் ஐயாயிரத்துக்கு மேலே ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே ஹிஸ்ட்ரி ஷீட்.
So இதில் அது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது ஏ எதுவும் கூடியிருக்கா, ஏ ப்ளஸ் கூடியிருக்கா?
அப்படி இல்லை, அது நாம பார்த்தோன்னா மர்டர்ஸ் அதிகமாகும் போது மர்டரில் இன்வால்வ் ஆன ஆள் ரெண்டு அல்லது மூணுக்கு மேலே இருக்கிறவன ஏ பிளஸ் போவோம், ஏம்போம். அப்படி பார்க்கும்போது எதுவும் இன்க்ரீஸ் ஆகலை. இன்ஃபேக்ட் கொஞ்சம் அதிகம் ரொம்ப நாளாக ஆக்டிவாக இல்லாத ரவுடி இதெல்லாம் ஆனால் குறைக்க தான் வேணும்.